Praise the Lord brothers and sisters. மத்தேயு சுவிசேஷம் முழுவதிலுமிருந்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
மத்தேயுவிலிருந்து யார் யாரிடம் கூறியது கேள்விகள் மொத்தம் அறுபது கேட்கப்பட்டுள்ளன. இதற்கான விடைகள் தெரியுதா என்று பார்க்கலாம் வாங்க. கேள்வி எண் ஒன்று. நாங்கள் போய் களைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா? யார் யாரிடம் கேட்டது? வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் வீட்டெஜமானிடம். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு வசனங்கள். கேள்வி எண் இரண்டு. என்னிடத்தில் நற்கிரியையை செய்திருக்கிறாள். யார் யாரிடம் சொன்னது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனங்கள் வரை. கேள்வி எண் மூன்று. தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதின் பேரிலும் அதில் வாசமாயிருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். இயேசு வேதபாரகர் மற்றும் பரிசேயரிடம். மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் இருபத்தி ஒன்று வசனங்கள். கேள்வி எண் நான்கு. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். இயேசு சீஷர்களிடம். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் பத்து முதல் பனிரெண்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் ஐந்து. மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. இயேசு வேதபாரகன் ஒருவனிடம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபது வசனங்கள். கேள்வி எண் ஆறு. நான் ஒரு காலும் இடறலடையேன். பேதுரு இயேசுவிடம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனாயிருக்கிறார். இயேசு சதுசேயரிடம். மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி இரண்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் எட்டு. நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு.
கர்த்தருடைய தூதன் யோசேப்பிடம். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. நீர் என்னிடத்தில் வரலாமா? யோவான் ஸ்நானன் இயேசுவிடம். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் பத்து. தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. இயேசு யோவானின் சீஷர் இரண்டு பேரிடம். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இரண்டு முதல் ஐந்து வசனங்கள் வரை. கேள்வி எண் பதினொன்று. நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறீர்கள்? இயேசு வழியருகே உட்கார்ந்திருந்த இரண்டு குருடரிடம். மத்தேயு இருபதாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி இரண்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் பனிரெண்டு. தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். இயேசு பரிசேயரிடம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்று முதல் ஆறு வசனங்கள் வரை. கேள்வி எண் பதிமூன்று. விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல. இயேசுவின் சீஷர்கள் இயேசுவிடம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. யார் இரட்சிக்கப்படக்கூடும்? இயேசுவின் சீஷர்கள் இயேசுவிடம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. எங்களுக்கு என்ன கிடைக்கும்? பேதுரு இயேசுவிடம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பரலோக ராஜ்யத்தை பிடித்து கொள்ளுகிறார்கள். இயேசு ஜனங்களிடம். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் ஏழு முதல் பனிரெண்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் பதினேழு. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். யோவான் ஸ்நானன் பரிசேயர் மற்றும் சதுசேயரிடம். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டு வசனங்கள். கேள்வி எண் பதினெட்டு. என் பின்னே வாருங்கள்.
இயேசு பேதுரு மற்றும் அந்திரேயாவிடம் மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வசனங்கள். கேள்வி எண் பத்தொன்பது. இதை நீ ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு. இயேசு குஷ்டரோகி ஒருவனிடம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் இரண்டு முதல் நான்கு வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபது. உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. இயேசு திமிர்வாதக்காரனிடம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது. இயேசு பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீயிடம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி இரண்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபத்தி இரண்டு. உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. இயேசு இரண்டு குருடரிடம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபத்தி மூன்று. வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. இயேசு சீஷர்களிடம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஐந்து மற்றும் இருபத்தி நான்கு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி நான்கு. தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். இயேசு பரிசேயரிடம் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டு முதல் ஆறு வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. இவன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலினாலே பிசாசுகளை துரத்துகிறானே அல்லாமல் மற்றபடி அல்ல. பரிசேயர் ஜனங்களிடம் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் இருபத்தி ஆறு. ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை. இயேசு பரிசேயரிடம் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபத்தி ஏழு. உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய். இயேசு பரிசேயரிடம் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஏழு வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபத்தி எட்டு. இதோ உங்களுக்குச் சொன்னேன். தூதன் ஸ்திரீகளிடம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. முந்தின எத்தை பார்க்கிலும் பிந்தின எத்து கொடிதாகாதபடிக்கு கல்லறையை பத்திரப்படுத்தும்படி கட்டளையிட வேண்டும். பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் பிலாத்துவிடம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் அறுபத்தி இரண்டு முதல் அறுபத்தி நான்கு வசனங்கள் வரை. கேள்வி எண் முப்பது. நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். பிலாத்து ஜனங்களிடம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. எங்களுக்கென்ன, அது உன் பாடு. பிரதான ஆசாரியரும் மூப்பரும் யூதாசிடம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்று மற்றும் நான்கு வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. இவர்கள் உனக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறதை குறித்து நீ ஒன்றும் சொல்லுகிறதில்லையா? காய்பா இயேசுவிடம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. மனுஷகுமாரன் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதை இது முதல் காண்பீர்கள். இயேசு பிரதான ஆசாரியனாகிய காய்பாவிடம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்று மற்றும் அறுபத்தி நான்கு வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ? பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் இயேசுவிடம் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து மற்றும் பதினாறு வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள். இயேசு சீஷர்களிடம் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி இரண்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் முப்பத்தி ஆறு. இவன் சுதந்தரவாளி.
தோட்டக்காரர் ஒருவரோடொருவர். மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. ஒருவனும் கோடித்துண்டை பழைய வஸ்திரத்தோடே இணைக்க மாட்டான். இயேசு யோவானுடைய சீஷரிடம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினாறு வசனங்கள் வரை. கேள்வி எண் முப்பத்தி எட்டு. மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இயேசு சீஷர்களிடம். மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஐந்து மற்றும் பதினேழு வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். இயேசு திரளான ஜனங்கள் மற்றும் சீஷர்களிடம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முதலாம் மற்றும் முப்பத்தி ஒன்பதாம் வசனங்கள். கேள்வி எண் நாற்பது. என்னிடத்தில் இடறலடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இயேசு யோவானின் சீஷரிடம். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இரண்டு முதல் ஆறு வசனங்கள் வரை. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராயிருக்கிறார். இயேசு பரிசேயரிடம். மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டு முதல் எட்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம். வேதபாரகரிலும் பரிசேயரிலும் சிலர் இயேசுவிடம். மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. என் தாயார் யார்? என் சகோதரர் யார்? உம்முடைய தாயாரும் சகோதரரும் உம்மோடே பேச வேண்டுமென்று வெளியே நிற்கிறார்கள் என்று சொன்ன ஒருவனிடம் இயேசு கூறினார். மத்தேயு பனிரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு. கேள்வி நாற்பத்தி நான்கு. இவனிடத்தில் பலத்த செய்கைகள் விளங்குகிறது. ஏரோது தன் ஊழியக்காரரிடம். மத்தேயு பதினான்காம் அதிகாரம் முதலாம் மற்றும் இரண்டாம் வசனங்கள். கேள்வி நாற்பத்தி ஐந்து. வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். இயேசு ஜனங்களிடம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினொன்று வசனங்கள். கேள்வி நாற்பத்தி ஆறு. அவர்களை விட்டு விடுங்கள். இயேசு சீஷர்களிடம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினான்கு வசனங்கள் வரை. கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறீர்கள்.
இயேசு வேதபாரகர் மற்றும் பரிசேயரிடம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஆறாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும். கானானிய ஸ்திரீ இயேசுவிடம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. எனக்கு பின்னாகப் போ சாத்தானே. இயேசு பேதுருவிடம் மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது. இயேசு சீஷர்களிடம் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. இயேசு பிரதான ஆசாரியர், மூப்பர் மற்றும் பரிசேயரிடம் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தைந்து வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். இயேசு பேதுருவிடம் மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான். இயேசு பிரதான ஆசாரியர், ஜனத்தின் மூப்பர் மற்றும் பரிசேயரிடம் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு, நாற்பத்தைந்து வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். இயேசு சீஷர்களிடம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் மற்றும் பதினைந்தாம் வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. யூதருடைய ராஜாவே வாழ்க. போர்ச்சேவகரின் கூட்டம் இயேசுவிடம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வசனங்கள் வரை. கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு பதினோரு சீஷரிடம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. நாங்கள் தேசாதிபதியை சம்மதப்படுத்தி உங்களை தப்புவிப்போம். பிரதான ஆசாரியர் மற்றும் மூப்பர் சேவகரிடம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு வசனங்கள் வரை. கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. இவர் கலிலேயாவிலுள்ள நாசரேத்திலிருந்து வந்த தீர்க்கதரிசியாகிய இயேசு.
ஜனங்கள் எருசலேம் நகரத்தாரிடம். மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினொன்று வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. பிள்ளைகள் வரிப்பணம் செலுத்த வேண்டுவதில்லையே. இயேசு பேதுருவிடம். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் அறுபது. விசுவாசமில்லாத மாறுபாடுள்ள சந்ததியே. இயேசு தம் சீஷர்களிடம். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழு வசனங்கள். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.